இன்னைக்கு நாம பார்க்க போற அடுத்த motivation என்ன தெரியுங்களா? சரித்திரம் உன் பேரை சொல்ல வேண்டும் என்றால் நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி. இப்போ இந்த பூமியில பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தனித்திறமை இருக்கு. அதை வந்து நம்ம தயக்கம் இல்லாம முயற்சியா வெளியே கொண்டு வரும்போது சாதனையா மாறும். இதுக்கிடையில குடும்ப சூழ்நிலை, இயற்கை சூழல், சமுதாய பிரச்சனைன்னு நிறைய வரும். அந்த தடையெல்லாம் தாண்டும் போது தான் நாம வந்து சாதிக்க முடியும். உதாரணத்துக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொருளை கண்டுபிடிச்சிக்கிறாரு. அவங்க குடும்பத்துக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இந்த பூமி இயங்குற வரைக்கும் தாமஸ் ஆல்வா எடிசன் பேரு நிலச்சிருக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சரித்திரம் படைச்சிட்டு போய்க்கிறாரு. அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லிக்கிறாரு, நான் வந்து நூறு வெற்றியை பார்த்தவன்ல ஆயிரம் தோல்வியை பார்த்தவ அப்படின்னு சொல்லிக்கிறாரு. முயற்சி என்னை கைவிட்டாலோ நான் வந்து முயற்சியை கைவிட்டதில்ல அப்படின்னு சொல்லிக்கிறாரு. நாம் வந்து அவரளவுக்கு இல்லைனாலும் நம்மளால ஆன முயற்சியை சாதனையை மாற்றலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.